மகர ராசினியர்களுக்கு வணக்கம் உலகில் நீங்கள் எந்த மூலையில் இறந்தாலும் சிவராத்திரி இன்று இதை செய்தால் போதும் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் பல நன்மைகள் நடந்தே தீரும் யாராலும் தடுக்க இயலாது அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம் அந்த வகை மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் இந்த மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானை கௌரவிக்கும் ஒரு இந்து பண்டிகை இது சிவனின் இரவு என்று அழைக்கப்படுகிறது மேலும் இது பெரும்பாலான இந்திய மாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா பால்குண மாதத்தில் அமாவாசையின் பதினான்காம் தேதி இரவு வருகிறது இது ஆங்கில நாட்காட்டியின்படி மார்ச் மற்றும் பிப்ரவரி மாதங்களுடன் ஒத்து போகிறது பக்தர்கள் இரவும் பகல் இருந்து சிவபெரு மான வழ மகா சிவராத்திரியினுடைய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் போது மகா சிவராத்திரி என்பது ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்ட ஒரு இந்து பண்டிகையாகும் இது உண்ணாவிரதம் மற்றும் தியானம் மூலம் இருள் மற்றும் வாழ்க்கையின் தடைகளை வென்றதை குறிக்கிறது இந்த மங்களகரமான சந்தர்ப்பம் சிவபெருமான் மற்றும் சக்தி தேவியினுடைய தெய்வீக சக்திகளின் சங்கமத்தை குறிக்கிறது இந்த நாளில் பிரபஞ்சத்தின் ஆன்மீக சக்திகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று நம்பப்படுகிறது மகா சிவராத்திரி அணு சரிப்பு என்பது உண்ணாவிரதம் சிவபெருமானை பற்றிய தியானம் சுய பரிசோதனை சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் மற்றும் சிவன் கோவிலில் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது பகல் நேரத்தில் கொண்டாடப்படும் பெரும்பாலான இந்து பண்டிகைகளை போல் அல்லாமல் சிவராத்திரி இரவில் கொண்டாடப்படும் ஒரு தனித்துவமான பண்டிகையாகும் மகா சிவராத்திரியுடன் தொடர்புடைய பல புராண கதைகள் உள்ளன மேலும் அதன் முக்கியத்துவம் லிங்க புராணம் உட்பட பல்வேறு புராணங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது இந்த நூல்கள் மகா நவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் சிவபெருமானுக்கு அவரது குறியீட்டு பிரதிநிதித்துவமான லிங்கத்திற்கும் மரியாதை செலுத்துவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகிறது ஒரு புராணத்தின்படி இந்த இரவில்தான் சிவன் தாண்டவ நடனத்தை நிகழ்த்தினார் இது படைப்பு மற்றும் அழிவின் சக்தி வாய்ந்த மற்றும் தெய்வீக வெளிப்பாடாகும் பக்தர்கள் சிவதூதுகளை பாடுகிறார்கள் வேதங்களை ஓதுகிறார்கள் எல்லாம் வல்லவர் நிகழ்த்தும் பிரபஞ்ச நடனத்தின் அடையாளமாக பங்கேற்கிறார்கள் மற்றும் அவரது சர்வ வியாபத்துவத்தை கொண்டாடுகிறார்கள் மற்றொரு புராண கதை இந்த நாளில் நடந்ததாக கூறப்படும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியினுடைய திருமணத்துடன் தொடர்புடையது இந்த அம்சம் திருமணமான தம்பதிகள் மற்றும் நல்ல கணவரை தேடும் திருமணமாகாத பெண்களுக்கு இந்த விழாவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக